வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். வாகன இறக்குமதி தொடர்பில் மத்திய வங்கியின் அறிவிப்பு. இலங்கையில் டிஜிட்டல் சேவைகளுக்கு வட் வரி. அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்கு வெளியான நற்செய்தி. இயற்கை சீற்றம் 28 சிறுவர்கள் உட்பட 78 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். நாட்டின் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்த எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. சில ஊடக அறிக்கைகளை மறுத்துள்ள மத்திய வங்கி இந்த விடயத்தை தெளிவுபடுத்தியுள்ளது. அந்த வகையில் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது தொடர்பாக மத்திய வங்கிக்கும் திறைசேரிக்கும் இடையில் கடித பரிமாற்றம் எதுவும் இடம்பெறவில்லை என்று மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. நாட்டின் வணிக வங்கி அமைப்பில் கிடைக்கும் டொலர் இருப்புகளிலிருந்தே வாகன இறக்குமதிகள் செய்யப்படுகின்றன. எனவே வாகன இறக்குமதியின் போது வெளிநாட்டு இருப்புகளை பாதிக்காது என்றும் மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. இலங்கையில் வழங்கப்படும் டிஜிட்டல் சேவைகளுக்கு எதிர்வரும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் பெறுமதி சேர் வரி விதிக்கப்பட உள்ளது. 2025ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க பெறுமதி சேர் வரி திருத்த சட்டத்தின்படி டிஜிட்டல் சேவைகளுக்கு இந்த வரி விதிக்கப்பட உள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் உள்ள நபர் ஒருவருக்கு மின்னணு தளம் மூலம் சேவைகளை வழங்கும் வெளிநாட்டினர் இந்த டிஜிட்டல் சேவைகளுக்கு வரி செலுத்த வேண்டியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய டிஜிட்டல் சேவைகளுக்கான வரி தொடர்பான வழிகாட்டல்கள் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் அதிவிசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த 12 மாதங்களில் 60 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான சேவைகளை வழங்கியவர்கள் அல்லது கடந்த காலாண்டில் 15 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான சேவைகளை வழங்கியவர்கள் இந்த பெறுமதி சேர் வரிக்காக பதிவு செய்வது கட்டாயமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்கு கொடுப்பனவு மற்றும் சீருடை கொடுப்பனவு வழங்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி ஒரு வருட தொடர்ச்சியான சேவையை நிறைவு செய்த அறநெறி ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் கொடுப்பனவு மற்றும் சீருடை கொடுப்பனவு அடங்கலான கொடுப்பனவாக ரூபாய் 7,500 வழங்க ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு 2020ஆம் ஆண்டு முதல் புத்த, இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவ மற்றும் கத்தோலிக்க மதங்களை சேர்ந்த பதிவு செய்யப்பட்ட அறநெறி பாடசாலைகளில் செயல்படுத்தப்படும். எந்தவொரு தனிப்பட்ட எதிர்பார்ப்புகளுமின்றி அறநெறி பாடசாலைகளில் சேவையாற்றும் ஆசிரியர்களின் சேவையை தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்வதனை ஊக்குவித்தல் மற்றும் அவர்களது தனித்துவ அடையாளத்தை பாதுகாப்பதுடன் சமூகத்தின் நல்லிருப்புக்கு அத்தியாவசியமான அறநெறி கல்வி அபிவிருத்திக்காக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் டெக்சாஸில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக மரணித்தவர்களின் எண்ணிக்கை தற்போதைய எண்ணிக்கையை காட்டிலும் அதிகமாக இருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இதுவரையில் குறித்த அனர்த்தத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 78ஆக உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களில் 28 சிறுவர்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மேலும் பலர் காணாமல் போயுள்ள நிலையில் அவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.